ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீச் ரெசார்ட்டில் சிரிப்பு நடிகையோட லீலைகள். ஸோ அந்த ஒரு நடிகரோட பொம்மையாக மாறிய அவலம். ஸோ இந்த வயசுலையும் வந்து இந்த விஷயம் நடக்குது. ஸோ அதுதான் எல்லாருக்குமே வந்து ஒரு புருவத்தை தோக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ என்னதான் நடிகைகள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, பட வாய்ப்புக்காக சில பல வேலைகள் பண்ணுவாங்க, பார்ட்டியில் போயிட்டு மஜா பண்ணுவாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இருந்தாலுமே நாற்பது வயசை தாண்டியும் கல்யாணம் குழந்தை குட்டின்னு செட்டில் ஆனதுக்கு அப்புறமும் கூட இந்த நடிகைக்கு இந்த ஆசைகள் தேவைப்பட்டு ஸோ அதுதான் எல்லாரையுமே வந்து ஆச்சரியப்பட வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த நடிகை வேற யாரும் கிடையாது, நம்ம சிரிப்பழகின்னு சொல்லக்கூடிய இவங்க தான். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமான நடிகையாக வலம் வந்துட்டு இருந்த ஒரு முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு பயங்கரமாக வந்து பேசப்பட்ட ஒரு நடிகை. ஆஹா ஓ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நடிப்பும் சரி அவங்களுடைய சிரிப்பும் சரி ரொம்ப பெருசாக பேசப்பட்ட ஒரு நடிகை இவங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களையும் வந்து தன் வசப்படுத்தி அழகு நடிகை வந்து படங்கள்ல ரொம்ப ரொம்ப ஹோம்லியாக வந்து நடிப்பாங்க. ஸோ ஹோம்லி கதாபாத்திரங்களாகவே வந்து சூஸ் பண்ணி பவ்யமான ஒரு பெண்ணாக வந்து நடித்து ரசிகர்கள் மனசில் ஒரு தனி இடம் பிடிச்சிருப்பாரு. குடும்ப பாங்கான கேரக்டரை வந்து கேட்டு வாங்கி நடித்து மக்களோட மொட்டு மனத்த கவனத்தை வந்து ஈர்த்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ திரைப்படங்களில் மட்டும்தான் இவர் ரொம்ப ரொம்ப ஹோம்லியாக நடிச்சிருப்பாரு. ஆனால் அப்படின்றது திரைமறைவில் ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு இந்த நடிகை பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே. ஸோ திரைப்படங்களை மட்டும் ஹோம்லியாக நடிச்சுட்டு தனது சொந்த வாழ்க்கையில தாராளமாக வந்து ஏன்னா எண்ணிக்கை எல்லாம் கிடையாது, ரொம்ப தாராளமாக அந்த தாராள மனசோட பல பேரோட வந்து பழகி வந்திருக்காரு இந்த சிரிப்பு நடிகை. ஒரு காலகட்டத்தில் பட வாய்ப்புகள் குறைவே, வருமானத்துக்கு எந்த எல்லைக்கும் வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்காத குறையா சில பேருடன் வந்து உறவுகளை வச்சிருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து இவருக்கு ஆக்சிடென்ட் ஆக ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இவர் காப்பரேட்டிவ் அப்படின்ற ஒரு கருத்தடை சாதனத்தை யூஸ் பண்ணாரு. ஸோ சில பேர் வந்து உரை போடாம செய்யறதுக்கு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால அவங்களுடைய மனசு கோணாம அவங்களுக்கு எல்லா விதமான பணிவிடைகளும் எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நடிகை இந்த மாதிரியான வேலைகள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சொந்த வாழ்க்கையில செட்டில் ஆனதுக்கப்புறம் கூட அவர் வந்து இதெல்லாம் சரியா அமையாததால், அதாவது கல்யாண வாழ்க்கை சரியா அமையாததால கணவர் வந்து பெரிய நடிகராக வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த போது அவரும் வந்து சொதப்பிட்டாரு. ஸோ எந்த வகையிலையாச்சும் எப்படியாச்சும் வருமானம் கிடைக்காதா அப்படின்றதுக்காக எந்த ரோலில் வந்தாலும் நடிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பல நடிகர்களோட நெருக்கமாக பழகி அவர்களோட வந்து அந்த லீலைகளில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சாரு. ஸோ இந்த சிரிப்பழகி நடிகையா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து வாய்ப்புக்காக அந்த அளவுக்கு வந்து அந்த நடிகரோட அவருடைய கட்டுப்பாட்டிலே வந்து இருந்தார், மயங்கி கிடக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ அவருடைய ஹஸ்பண்டை கேட்கும்போது அவரு எங்கே ஒரு சமயத்தில் வந்து அவரோட ஹஸ்பண்டும் இன்னொரு அவருடைய ஃப்ரெண்டும் வந்து ஒன்றா உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது நல்லா குடி போதையில் உன் எங்கே உன் பொண்டாட்டின்னு கேட்கும்போது, இந்த நேரத்தில் அவன் எங்கே எங்கள் வீட்டில் இருக்க போகிறான், அவன் வந்து அந்த நடிகரோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் அந்த பீச் ரெசார்ட்டில் அப்படின்னு சொல்லி போதையில் உளறிட்டாரு. ஸோ இது வந்து காட்டுத்தீயா வந்து விஷயங்கள் பரவிடுச்சு. கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறமும் கூட இந்த நடிகை ஒன்றும் இன்னும் அந்த செயல்லேருந்து வெளியே வரல, இதை வந்து கணவருக்கு தெரிந்தே நடக்குது அப்படின்ற விஷயம்தான் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாட் டாப்பிக்காக வந்து கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு இருக்கு. ஸோ இந்த நடிகை, சிரிப்பு நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இவங்களை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு புது நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க இப்போவும் இது பண்ணுறதான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் seventy mm two point two channel இருக்குது. அதில் ஆக்டர்ஸ் பற்றின அந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. அதை கிளிக் பண்ணி மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.